போதை கடத்தல் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காத விடியா திமுக அரசை ஆறு மாதத்திற்கு முடக்கம் செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்காத விடியா திமுக அரசை கண்டித்து புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஆதரவாக இருக்கும் விடியா திமுக அரசை ஆறு மாதத்திற்கு முடக்கம் செய்யவும், போதைப்பொருள் தங்கு தடையின்றி கிடைப்பதால் புதுச்சேரியிலும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சோதனை செய்திட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசை குறைந்தபட்சம் ஆறு மாத காலமாவது மத்திய அரசாங்கம் முடக்கம் செய்து தமிழகத்தில் மக்களுடைய உயிரில் மக்களுடைய உயிரை பணயம் வைத்து விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த போதைப் பொருள் கடத்த கும்பலை மத்திய அரசு நேரடியாக தங்களது காவல் தங்களது காவல் பிரிவினரை கொண்டு வந்து உடனடியாக உடனடியாக கைது செய்ய வேண்டும். திமுகவுடைய ஆட்சி தமிழகத்தில் இருந்தால் எந்த ஒரு நபரும் தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லை. இங்கேயும் வந்து தங்கு தடை இல்லாம வந்து கஞ்சா விற்பனை, குட்கா விற்பனை, ஆன்ஸ் விற்பனை, பிரவுன் சூன் விற்பனை, இந்த ஸ்டாம்ப் ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டாம்ப், இந்த நாட்களை வச்சு அஞ்சு மணி நேரம் பறக்குறானுங்க. இதெல்லாம் பிடிக்கிறாங்க. ஆனாலும் இதுல வந்து முழுமையா காவல்துறையுடைய செயல்பாடு இல்லை. இது சம்பந்தமா மாண்பு முதலமைச்சரோ உள்துறை அமைச்சரோ யாராக இருந்தாலும் டிஜிபி, கலெக்டர், தலைமைச் செயலருடைய கூட்டத்தை கூட்டி இது எங்கிருந்து வருது, யார் விற்பனை செய்யறது, என்ன இதுக்கு இதனுடைய பின்பலம் என்ன, மின்பலம் என்ன, இது இதெல்லாம் வந்து உடனடியாக கண்டு செய்து ஒரு போர்க்கால அடிப்படையில புதுச்சேரி மாநிலத்துல இந்த கஞ்சா விற்பனை தடுப்பதற்கும், இந்த குட்கா விற்பனை தடுப்பதற்கும், போதை ஸ்டாம்ப் பொருள் விற்பனை தடுப்பதற்கும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம்.